என்னது, எம்.பி.க்கும் கட்டிங் வெட்டுனாதான் business பண்ண முடியுமா? சங்கதி புதுசா இருக்கே. அட அந்த கூத்தை ஏன் கேக்குறீங்க? இதெல்லாம் ஓவரா இல்லையா உங்களுக்குன்னு கேக்குற மாதிரி தான் இருக்கு. ஆனா கேட்க முடியுமா? அவர் ஃபீல்டுக்கு சும்மா வருவாரா? ஏக்கருக்கு 50 ரூபா இல்லாம அந்த வேலை நடக்காது. இப்பதான் புதுசா ஒரு சிக்கலை கொண்டு வராங்க. ஒரு ஏக்கருக்கு 3 லட்சத்தை எடுத்து வைங்கன்னு சொல்றாங்க. இது என்னடா வம்பா போச்சு. பிளாட்டை போட்டு வித்ததுக்கு அப்புறம் ஏதோ குடுன்னு சொல்லி கேட்டா கூட பரவாயில்ல, 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அதோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல. angusam நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த realestate தொழில் கொரோனாவுடைய காலத்துக்கு பிறகு படு மந்தமாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலா இருக்கு. பொதுவா தங்கத்துல முதலீடு செய்யறதுக்கு மக்கள் எந்த அளவுக்கு விரும்புறாங்களோ அதற்கு நிகரா நிலத்திலையும் முதலீடு செய்யறது அப்படிங்கிறது மக்களினுடைய ஒரு விருப்பமா இருக்கு. அந்த வகையில தான் நடுத்தர வர்க்கத்தினரையும் குறி வச்சு மொத்தமா சில லட்சங்களை போட்டு நிலம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, மாதாந்திர தவணை திட்டத்திலையும் நீங்க நிலம் வாங்கலாம்னு சொல்லி பல்வேறு கவர்ச்சிகரமான திட்டங்கள்ல தமிழகம் முழுவதும் பரவலா பல்வேறு இது போன்ற realestate நிறுவனங்கள் தங்களுடைய அந்த விற்பனையை தொடங்கினாங்க. குறிப்பா உள்ளூர் அளவுல சும்மா ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் அளவுல நிலத்தை வாங்கி பிளாட்டு போட்டு விற்கக்கூடிய சிறிய அளவிலான அந்த realestate பிரமுகர்கள் பெருமளவுல பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்றாங்க. அதுக்கான காரணம் கொரோனா ஊரடங்குங்கிறது பொதுவில் சொல்லப்பட்டாலும் இன்னைக்கு இந்த realestate business ல பெரும் corporate நிறுவனங்கள் கால் தடம் பதிச்சுட்டாங்க, அதுவும் ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இது எல்லாத்தையும் விட இது போல பிளாட்டு போட்டு விற்கிறதுல பல்வேறு இடங்கள்ல பல்வேறு கட்டங்கள்ல கட்டிங் கொடுத்தே மாளல, இதுல புதுசா எம்.பி.க்கும் தனியா கட்டிங் வச்சாதான் இந்த பிசினஸை தொடர முடியுங்கிற ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க. என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லி புலம்புகிறார்கள் realestate அதிபர்கள். என்னது, எம்.பி.க்கும் கட்டிங் வெட்டுனாதான் business பண்ண முடியுமா? சங்கதி புதுசா இருக்கே அப்படின்னு அந்த realestate பிரமுகர் சிலரிடம் நாம பேசணும். அட அந்த கூத்தை ஏன் கேக்குறீங்க? இதெல்லாம் ஓவரா இல்லையா உங்களுக்குன்னு கேக்குற மாதிரி தான் இருக்கு. ஆனா கேட்க முடியுமா? வேற வழி இல்லைன்னு கடந்து போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விவசாயிட்ட இருந்து ஒரு ஏக்கர் நிலத்தை 1 கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அதுல எதுவும் வில்லங்க இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்து அந்த இடத்தை அளந்து எங்க பேர்ல எழுதி வாங்கணும். அதுக்கப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அப்ளை பண்ணி அந்த இடத்த எங்க பேருக்கு மாத்தணும், சப்டிவிஷன் பண்ணி ஆகணும். இது வழக்கமா பண்ற செலவுகள். இது சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும், ஆனா ஃபீல்டுல இறங்கணும்னா புதுசு புதுசா பிரச்சனைகள் வரும். இந்த இடம் எனக்கு சொந்தம், என் தாத்தாவுக்கு சொந்தம், என் பாட்டனாருக்கு சொந்தம், இந்த இடத்தோட பத்திரம் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வில்லங்கம் பண்றதுக்குன்னே ஒரு குரூப் வரும். ஏரியாவில நான் தான் பெரிய டானுன்ட்டு வந்து நிப்பாங்க. அவங்கள ஏதோ ஒரு வகையில சரி கட்டி தான் அந்த இடத்தையே பத்திரம் பண்ண வேண்டிய இடத்துக்கே நாங்க வருவோம். அதுக்கப்புறம் வாங்கின நிலத்தை டிடிசிபி அப்ரூவ்டுக்கு கொடுக்கணும். அதுல 1008 ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. 5 வருஷத்துக்கு அடங்கல் வாங்கி கொடுத்தாகணும். வேளாண் துறையிலிருந்து அது விவசாய நிலம் இல்லைன்னு சொல்லி என்ஓசி வாங்கி கொடுத்தாகணும். அப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீர்நிலை பகுதியில வந்த இடம் இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஒரு சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தாகணும். இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சோம் அப்படின்னா டிடிசிபி நேரடியாக அப்ரூவல் கொடுத்துட மாட்டாங்க. அவங்க நேரா சைட்டுக்கு வந்து சைட்டை பார்த்து தான் அடுத்த ஸ்டெப்பே நகருவாங்க. அப்ப சைட்டுக்கு வந்து பாக்குறாங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்கள கவனிக்காம வந்துருவாங்களா, அப்ரூவல் கொடுத்துருவாங்களா? அதுக்கும் செலவு பண்ணி ஆகணும். அப்புறம் போட்ட லே அவுட் படி அந்த ரோடுகளை லோக்கல் பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்தாகணும். முக்கியமா நம்ம போடுற லே அவுட்டோட அளவுக்கு தகுந்தபடி ஓஎஸ்ஆர் நிலம் ஒதுக்கி ஆகணும். ஓஎஸ்ஆர் நிலம் ஒதுக்கலை அப்படின்னு சொன்னா நம்ம விற்கக்கூடிய பிளாட்டினுடைய அளவுக்கு ஏற்ப ஒரு 10% சந்தை வழிகாட்டி மதிப்புல பணத்தை கட்டியாகணும். இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா டிடிசிபி நேரடியா லோக்கல் பாடிக்கு ஃபைலை அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஊராட்சி மன்ற தலைவரை போய் பார்க்கணும். அவர் கொடுப்பார் 1008 பில்டப்பு. அப்புறம் அவரை சரி கட்டி ரெராவுக்கு விண்ணப்பிக்கணும். இதுல ஆறுதலான விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, ரெராவுக்கு விண்ணப்பிக்கிறது மட்டும்தான். கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அந்த ஃபீஸை கட்டினா போதும், அதுக்கு மேல பெருசா ஒன்றும் செலவாகாது. ரெராவுலேருந்து அனுமதி வந்துருச்சுன்னா சம்பந்தப்பட்ட சப் ரெஜிஸ்ட்ராரை பார்த்தாகணும். சப் ரெஜிஸ்டர் நேரடியாக போய் மினிஸ்டர் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிடுவாரு. அவங்கள போய் பார்த்தா சென்ட்டுக்கு 2000 ரூபாய் சொலையா எடுத்து வச்சாகணும். நம்ம போட்டிருக்கிற லே அவுட்டு 1 ஏக்கர் 1 சென்ட்டுன்னு சொன்னா கூட 2,02,000 ரூபாய அப்படியே எடுத்து வைக்கணும். தள்ளுபடி அதெல்லாம் எதையுமே எதிர்பார்க்க முடியாது. மினிஸ்டர் ஆளுங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க நேரடியா மாவட்ட பதிவாளருக்கு தகவல் சொல்லிடுவாங்க. மாவட்ட பதிவாளர் சம்பந்தப்பட்ட சப் ரெஜிஸ்ட்ராருக்கு சிக்னல் கொடுத்துருவாரு. அதோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல. சப் ரெஜிஸ்டர் வந்து ஃபீல்டை வெரிஃபை பண்ணி அதன் பக்கத்து பிளாட் எல்லாம் என்ன விலைக்கு போயிருக்கு, அதனுடைய சந்தை மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவர் நிர்ணயம் பண்ண வேண்டிய இடத்துல அவர் இருக்கிறாரு. அவர் ஃபீல்டுக்கு சும்மா வருவாரா? ஏக்கருக்கு 50 ரூபா இல்லாம அந்த வேலை நடக்காது. இவ்வளவு ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சதுக்கு பிறகுதான் அந்த பிளாட்டை விளம்பரம் பண்ணி நோட்டீஸ் அடிச்சு போஸ்ட் அடிச்சு நாங்க விற்கவே முடியும்.
7 கடல் தாண்டி 7 மலை தாண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல இப்படி ஒவ்வொரு துறையையும் தாண்டி ஒவ்வொரு கண்டத்தையும் தாண்டி ஒவ்வொரு இடத்திலையும் குறிப்பிட்ட செலவுகளை செய்து முடிச்சதுக்கு அப்புறம்தான் நாங்க எங்க பிசினஸே தொடங்க முடியும். இது பல்வேறு இடங்கள்ல 2-3 ப்ராஜெக்டுகளை வச்சிருக்கிறவங்களுக்கு இது பெருசா பிரச்சனை கிடையாது. சும்மா உள்ளூர் அளவுல 2 ஏக்கர் 3 ஏக்கர் அளவுக்கு பிளாட்டை போட்டு விற்கிறவங்களுக்கு தான் இது பெரும் நெருக்கடியா மாறிக்கிட்டு இருக்கு. நிலைமை இப்படி இருக்கிறப்பதான் ஏதோ இந்த தொழிலுக்கு வந்துட்டோம், இதை விட்டுட்டு வேற எங்கேயும் போகவும் முடியாது, ஓஹோன்னு இல்லைன்னாலும் ஏதோ வயிற்றுப்பாட்டுக்கு கிடைச்சதா அப்படின்ட்டு தொழிலை பண்ணிட்டு போவோம்னு நாங்க பார்த்தோம்னா இப்பதான் புதுசா ஒரு சிக்கலை கொண்டு வராங்க, எம்பிக்கும் கட்டிங் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி. ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான பதவிக்காலம் முடிஞ்சதுனால இப்ப ஊராட்சி அளவுல கொடுக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை பிடிஓக்கள் தான் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. சரின்னு ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒரு பிளாட்டை போட்டு ஒரு குறிப்பிட்ட பிடிஓ போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் பிடிஓ நேரா லோக்கல் எம்பியை போய் பார்த்துட்டு வாங்கன்னு கையை காட்டுறாரு. எப்ப உள்ளூர்ல ஒரு கவுன்சிலரை போய் பார்த்துட்டு வான்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்குது. அமைச்சரை பாருன்னு சொல்றீங்களா, அது கூட வந்து ஓகே. லோக்கல் MP எதுக்குப்பா பார்க்கணும், இதெல்லாம் புதுசா இருக்குதே அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. கேட்க முடியுங்கிறீங்களா? முடியாது, வேற வழி இல்லை. அனைத்து உயிரினங்களுக்கும் தலைவரான கடவுளோட பெயரை கொண்ட அந்த எம்பியை போய் நேர்ல பார்த்தா அவங்களோட ஆட்கள் ஒரு ஏக்கருக்கு 3 லட்சத்தை எடுத்து வைங்கன்னு சொல்றாங்க. இது என்னடா வம்பா போச்சு, பாதி கிணறு தாண்டியாச்சு, திரும்பி போக முடியாது, வேற வழி இல்ல, கொடுத்துதான் ஆகணும். மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு ஓட வேண்டியதா இருக்கு. இது போன்ற புலம்பல்களை தெரிவிக்கிறார்கள் பாதிக்கப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள். நாமும் angusam சார்பில் விசாரணையில் இறங்கினோம். இதுக்கு முந்தின ஆட்சியில தமிழ்நாட்டுல யாரு எங்க பிளாட்டு போடுறதா இருந்தாலும் மினிஸ்டரை பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறைய கொண்டு வந்தாங்க. அவங்க ஆரம்பிச்சு வச்ச அந்த சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவை தான் ஆட்சி மாறின பிறகும் இன்றும் தொடர்ந்து வருவதாக சொல்றாங்க. குறிப்பா கடந்த ஆட்சியில இந்த துறையை கவனிச்சுட்டு வந்த அமைச்சர் ரியல் எஸ்டேட் அதிபர்களால செம்மையா கவனிக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க. சரி, போன ஆட்சியில வந்தது இந்த ஆட்சியிலையும் தொடருதுன்னு சொல்லிட்டு கடந்து போனாலும் அது மினிஸ்டரோட விட்டா கூட பரவாயில்ல. இப்ப புதுசா அதுவும் 3 மாசத்துக்கு முந்தையில இருந்ததா எம்பியையும் கவனிச்சாகணும்னு சொல்லி சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போனா அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த mp ஒரு பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரனுடைய தீவிர ஆதரவாளர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவரோட தயவுலதான், அவருடைய ஆதரவுலதான் அந்த தொகுதியினுடைய எம்பியாகவே அவர் களமிறக்கப்பட்டாரு. அப்பவே உள்ளூர் அளவுல இருக்கக்கூடிய லோக்கல் கட்சியினருடைய எதிர்ப்பை மீறி தான் அவரை வேட்பாளராகவே நிறுத்தப்பட்டாரு. அந்த பக்கத்து மாவட்ட அமைச்சரனுடைய அந்த இணக்கம் காரணமாகத்தான் அவர் எம்பியா இன்னைக்கு வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த வசூல் வேட்டையை அவர் தொடர்ந்து இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க.
எது எப்படியோ எங்களை தொழில் பண்ண விட்டா சரி அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்கிறாங்க ரியல் எஸ்டேட் அதிபர்கள். அதாவது பிளாட்டை போட்டு வித்ததுக்கு அப்புறம் ஏதோ குடுன்னு சொல்லி கேட்டா கூட பரவாயில்ல, போனியாகனு நம்பி நாங்க பிளாட்டை போடுறோம், அது முழுசா வித்தாதான் போச்சு. பல இடங்கள்ல விற்காம இன்னைக்கு தேங்கி கிடக்குது. அப்படி தேங்கி கிடக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் corporate நிறுவனங்கள் அடிமாட்டு விலைக்கு வாங்குறதுக்கு இன்னைக்கு போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இது போன்ற செலவுகளை அதிகரிச்சா நாங்க இந்த தொழிலையே தொடர முடியாது. இதற்கு ஏதோ ஒரு வகையில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பாதிக்கப்பட்ட ரியல் எஸ்டேட் அதிபர்கள் தரப்புல முன்வைக்கிறாங்க.